நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்றைக்கு நாம நிதானித்து அறிய வேண்டிய வேத பகுதியானது சங்கீதம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் வசனம் மூன்று. Psalms chapter twenty two verse three. இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசமாயிருக்கிற தேவரீரே பரிசுத்தர். இந்த வசனமானது இஸ்ரவேலுடைய துதிகளுக்குள்ளார தேவன் வாசமா இருக்கிறாருங்கிறத தெளிவாக சொல்லுது. நாம ஜெபிக்கும் போது கூட துதிகள் மத்தியில வாசமா இருக்கிற தேவனேன்னு சொல்றோம். இப்படியாக தேவன் யாருடைய துதிகளுக்கு மத்தியில இருக்கிறாரு? இஸ்ரவேலின் துதிகளுக்குள்ளார. இஸ்ரவேலர் யாரு? அந்த நாட்கள்ல தேவனால தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாக பன்னிரண்டு கோத்திரமாக இருந்தவங்க. இந்த நாட்களை எடுத்துக்கொண்டோமே ஆனால் அவரால தெரிந்து கொள்ளப்பட்ட ஆவிக்குரிய இஸ்ரவேலர்களாக நாமே இருக்கிறோம். அப்போ நாம ஏறெடுக்கிற துதியில தேவன் தாமே வாசமா இருக்கிறாருங்கிறத நாம அறிந்து கொள்ளணும். அடுத்தபடியா துதினா என்ன? ஆங்கிலத்துல பிரைசஸ்னு சொல்லுவோம். அதாவது ஸ்தோத்திர பலியிட்டு தேவனை மகிமைப்படுத்தி விவரிப்பது, அவருடைய வல்லமையும் மாட்சிமையும் மகிமையும் புகழ்ந்து பாடுவது, இதுவே தேவனுக்கு ஏறெடுக்கிற துதியாக இருக்கு. அப்படியாக தேவனால தெரிந்து கொள்ளப்பட்ட இஸ்ரவேலராகிய நம்முடைய துதிகள்ல அவர் வாசமா இருக்கிறாரு. இந்த துதியை நாம எப்படி செலுத்தணும்? சங்கீதத்துல தாவீது அநேக வசனங்கள்ல நேர்த்தியாக சொல்லியிருக்கிறாரு. முழு இருதயத்தோடும் துதிக்கணும். சங்கீதம் ஒன்பதாவது அதிகாரம் முதல் வசனத்தை எடுத்துட்டோம்னா, கர்த்தாவே என் முழு இருதயத்தோடும் உம்மை துதிப்பேன், உம்முடைய அதிசயங்கள் எல்லாம் விவரிப்பேன்னு சொல்லியிருக்கிறாரு. இன்னும் சங்கீதம் எண்பத்தி ஆறாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்துல உம்மை என் முழு இருதயத்தோடும் துதித்துன்னு சொல்லப்பட்டிருக்கு. அங்க மாத்திரம் இல்ல, இன்னும் சங்கீதம் நூத்தி பதினொன்றாவது அதிகாரம் முதல் வசனத்துல, சங்கீதம் நூத்தி முப்பத்தி எட்டாவது அதிகாரம் முதல் வசனத்துல, சங்கீதம் நூத்தி பத்தொன்பதாவது அதிகாரத்துல அநேக வசனங்கள்ல தேவனை முழு இருதயத்தோடு துதிக்கணுங்கிறத தாவீது ராஜா சொல்லியிருக்கிறத பார்க்கலாம். அப்படியாக நாம தேவனை துதிக்கும் போது முழு இருதயத்தோடு துதிக்கணும். ஏன்னா நிறைய நேரங்கள்ல நாம உதட்டளவுல மாத்திரம் துதிக்கிறோம், நம்முடைய இருதயம் அந்த துதிக்கு நேரா இருக்காது. ஒரு அனுபவ சாட்சியோடு சொல்லணும்னா, ஒரு முறை சபையில எல்லோரும் துதித்து ஆராதித்து கொண்டிருக்கும் போது மனசுல ஏதோ ஒரு கவலையோட முழு மனதோடு துதிக்காம உதட்டளவுல மாத்திரம் துதித்து கொண்டிருந்த போது ஆவியானவர் ஒரு பலமான உணர்வை கொடுத்தாரு. அது என்னன்னா, எல்லா நேரத்திலயுமே கவலைப்பட்டிருக்கேன், வீட்லயும் சரி இல்ல மற்ற இடங்கள்லயும் சரி, இப்ப சபையிலயும் நான் கவலைப்படதான் வந்திருக்கிறேனாங்கிற கேள்வி எழுப்பினாரு. அப்படியாக இருதயத்தை குத்துகிற ஒரு உணர்வு வந்ததற்கு பிற்பாடு இங்கேயும் நான் கவலைப்படக்கூடாது, என்னோட முழு இருதயத்தோட துதிச்சு ஆராதிக்க ஆரம்பிச்சேன். அப்போ அந்த கவலைகள்லாம் மாறி ஒரு சமாதானம் எனக்குள்ளார வந்தது.
அப்படியாக நிறைய நேரங்கள்ல நம்முடைய மனதுக்குள்ளார ஆட்கொண்டிருக்கிற கவலைகளோ இல்ல மற்ற எண்ணங்களோ நம்மை முழு மனதோடு துதிக்க விடாது. அப்படியாக நாம முழு மனதோடு துதிக்காத போது எப்படி தேவன் நம்முடைய துதிகளுக்கு மத்தியில வாசம் செய்வாரு? எப்படி நம்மால சமாதானத்தை உணர முடியும்? எப்படி நம்மால தேவனிடத்துல ஐக்கியப்பட முடியும்? இதெல்லாம் நாம நிதானிச்சு பார்க்கணும். சங்கீதம் அறுபத்தி ஐந்தாவது அதிகாரம் முதல் வசனம் சொல்லுது, தேவனே சியோனில் உமக்காக துதியானது அமைந்து காத்திருக்கிறது. அப்படியாக தேவன் வாசம் செய்யும் சியோனாக நம்மிடத்துல துதி அமைந்து காத்திருக்க வேண்டாமா? கர்த்தரை நாம எக்காலத்திலும் துதிக்க வேண்டாமா? தாவீது ராஜா எந்த ஒரு சூழ்நிலையும் கர்த்தரை துதிச்சார் இல்லையா? அப்படியாகவே அவர் பல கடினமான சூழ்நிலையும் தாண்டி வந்திருக்கிறாரு. அப்படி சந்தோஷத்திலும் துக்கத்திலும் எந்த ஒரு நேரத்திலும் கர்த்தரை முழு மனதோடு துதிக்கிறவர்களாக நாம காணப்படணும். சங்கீதம் ஐம்பதாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம் சொல்லுது, ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான், தன் வழியை செவ்வைப்படுத்துகிறவனுக்கு தேவனுடைய ரட்சிப்பை வெளிப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். அப்படியாக ஸ்தோத்திர பலியிட்டு கர்த்தரை நாம மகிமைப்படுத்தும் போது அவர் நம்முடைய வழிகளை செவ்வைப்படுத்தி நம்மை ரட்சிப்புக்கு ஏதுவாக நடத்துவாரு. அப்போ இந்த துதிக்கு எவ்வளவு பெரிய வல்லமை இருக்கு. இதை நம்ம உணர்வுள்ள இருதயத்தோடு பார்த்திருந்தோம்னா நாம முழு இருதயத்தோடு துதிப்போம் இல்லையா? இப்படியாக நாம துதிக்கும் போது நம்முடைய நாவுகள் எப்படி இருக்கும்? ஆரோக்கியம் உள்ளதாக இருக்கும். நீதிமொழிகள் பதினைந்தாவது அதிகாரம் நான்காவது வசனம் சொல்லுது, ஆரோக்கியமுள்ள நாவு ஜீவ விருட்சம். இப்படியாக ஆரோக்கியமுள்ள நாவை நாம பெற்றுக்கொள்வதற்கு துதிகளை முழு மனதோடு ஏறெடுப்பவர்களாக நாம காணப்படணும். அப்படியாக தேவனை துதிக்கிற நாவுகள்ல பட்டய குத்துகள் போல வார்த்தைகள் வெளிப்படக்கூடாது. நீதிமொழிகள் பன்னிரெண்டாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம் சொல்லுது, பட்டய குத்துகள் போல் பேசுகிறவர்களும் உண்டு, ஞானமுள்ளவர்களுடைய நாவோ ஔஷதம். ஞானமுள்ள நாவு எப்படி இருக்கும்? பிறருக்கு மருந்தாக இருக்கும். அப்படியான நாவுகளை நாம பெற்றுக்கொள்வதற்கு நம்முடைய நாவு துதிக்கிறதுக்கு மாத்திரமே பயன்படுவதாக இருக்கணும். ஏன்னா இந்த துதிக்கிற நாவால சிலர் சபிக்கிற வார்த்தைகளையும் பயன்படுத்துறாங்க. யாக்கோபு மூன்றாவது அதிகாரம் நாவை பற்றி அதிகமான காரியங்களை நமக்கு சொல்லுது இல்லையா? நாவானது சிறிய அவயவமா இருந்தாலும் அது நம்முடைய முழு சரீரத்தையும் நரகத்துக்கு ஏதுவாக நடத்தக்கூடியதா இருக்கு. எதனால? அதுல இருந்து வெளிப்படக்கூடிய வார்த்தைகள்னால. அந்த அதிகாரத்தின் எட்டாவது வசனத்துல இருந்து பார்த்தோம்னா அநேக காரியங்கள் நமக்காக சொல்லப்பட்டிருக்கு. அதுலயும் முக்கியமா ஒன்பதாவது வசனத்துல இந்த நாவால நம்ம பிதாவாகிய தேவனை துதிக்கிறோம், தேவனுடைய சாயலின்படி உண்டாக்கப்பட்ட மனுஷரை அதனாலேயே சபிக்கிறோம். அப்படியாக துதித்தலும் சபித்தலும் ஒரே வாயிலிருந்து புறப்படுகிறதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி நம்முடைய நாவானது முழு மனதோடு தேவனை துதித்து விட்டு மற்றவர்களை சபிக்கும் போது அந்த நாவு எப்படி ஆரோக்கியமுள்ள நாவா இருக்க முடியும்? எப்படி ஞானமுள்ள நாவா பிறருக்கு ஔஷதமாக செயல்பட முடியும்? யாக்கோபு மூன்றாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனம் கேட்குது, ஒரே ஊற்றுக்கண்ணிலிருந்து தித்திப்பும் கசப்புமான தண்ணீர் சுரக்குமோ? அப்படி நம்முடைய நாவானது தித்திப்பும் கசப்பும் இரண்டும் உடையதாக இருக்க முடியுமா? கசப்பு கலந்துட்டா அது முழுவதுமாகவே கசப்பாகவே இருக்கும். அதை தித்திப்பாக ஒரு நாளும் மாற்ற முடியாது. அப்படி துதியை ஏறெடுக்கிற வாயினால ஒருவரையும் சபிக்காம நாம பார்த்து கொள்ளணும். அப்படியாக சுத்தமான நாவை உடையவர்களாக நாம துதியை ஏறெடுக்கும் போதுதான் நம்முடைய துதிகள்ல தேவன் வாசமா இருப்பாரு.
அந்தப்படியான ஆவிக்குரிய இஸ்ரவேலர்களாக நாம காணப்படுகிறோமா? சங்கீதம் எழுபத்தி மூன்றாவது அதிகாரம் முதல் வசனம் சொல்லுது, சுத்த இருதயம் உள்ளவர்களாகிய இஸ்ரவேலருக்கு தேவன் நல்லவராகவே இருக்கிறார்னு. அப்படி சுத்த இருதயமுள்ள இஸ்ரவேலர்கள் ஏறெடுக்கிற துதியில தேவன் தாமே வாசம் செய்கிறாரு. அப்படிப்பட்ட இஸ்ரவேலர்களாக நாம மாற வேண்டாமா? அப்போ நாம இன்றைக்கு நிதானித்து அறிய வேண்டியது, நாம முழு மனதோடு தேவனை துதிக்கிறோமா? அதே போல துதிக்கிற இந்த வாயினால யாரையாவது சபிக்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறோமா? இதையெல்லாம் அறிந்து கொண்டு நம்ம இடத்துல சீர்படுத்த வேண்டியவைகளை சீர்படுத்தி சுத்த இருதயத்தோட தேவனை துதிக்கும் இஸ்ரவேலர்களாக காணப்படணும். அப்பதான் தேவன் நமக்குள்ளார வாசம் செய்வாரு. அதுவே அவருடைய விருப்பமாகவும் இருக்கு. இதை அறிந்து கொண்டு சுத்த இருதயமுள்ள இஸ்ரவேலர்களாக முழு இருதயத்தோடு அவரை துதிப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, இஸ்ரவேலின் துதிகளுக்குள்ளே வாசமாயிருக்கிற தேவரீரே, நீரே பரிசுத்தர். அப்பா, உம்மை துதிக்கும் போது முழு இருதயத்தோடு துதிப்பவர்களாகவும் உம்மை துதிக்கிற வாய்னால யாரையும் சபிக்காதவர்களாகவும் நாங்க இருக்கணுங்கிறத இந்த வார்த்தைகள் மூலமாக எங்களுக்கு காண்பிச்சிருக்கீங்க தகப்பனே. அப்படியாய் சுத்த இருதயத்தோட உம்மை துதிக்கிற ஆரோக்கியமுள்ள நாவுகளை தேவரீர் எங்களுக்கு தந்தருளுங்க தகப்பனே. எங்கள் நாவுகளிலிருந்து வெளிப்படுகிற ஞானமுள்ள வார்த்தைகள் அநேகருக்கு ஔஷதமாக மாறட்டும் தகப்பனே. ஆம் ராஜா, அப்படியாய் நீர் வாசம் செய்யும் சியோனாய் துதி அமைந்து காத்திருக்கிற நாவுகளை உடையவர்களாக நாங்க காணப்பட தேவரீர் எங்களை நடத்தியருளுங்க. அப்படியே நீங்க நடத்த போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.